வேறு லெவலில் அதிரடியான மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. என்ன காரணம் தெரியல, விசி வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சாமுண்டீஸ்வரிக்கு அன்பாபாசமாக வந்து கூப்பிட்றாரு நம்ம கார்த்தி. வாங்க அத்தை, நம்ம எல்லாரும் போகலாம். வேணாம் மாப்பிள்ள, நான் வரல. அம்மா என்னம்மா நினச்சிக்கிட்டு இருக்க? இப்போ தான் எல்லாரும் ஒத்துமையாக ராசியாகிட்டோன்னு நினச்சா நீ ஏம்மா பிடிவாதமாக இருக்கேன்னு சொல்கிறப்ப நான் கண்டிப்பாக என் மனசை மாற்றிக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லும்போது, அத்தை உங்ககிட்ட நான் கொஞ்சம் தனியாக பேசணும்னு கார்த்தி வந்து சொல்கிறாப்புல. சரி அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள மாடிக்கு வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. என்னவா இருக்கும் இந்த டிரைவர் பையன் அப்படி என்னத்தை வந்து அக்கா கிட்ட வந்து சொல்ல போகிறான்? எதுவும் மர்மம் எதுவும் இருக்குமா? ரகசியம் எதுவும் இருக்கா? ஒன்றும் புரியலையே. சரி ஃபாலோ பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப அப்படியே வந்து ஆர்வமாக வந்து கேட்டுட்டு இருக்காங்க. என்னத்தை அப்படி சொல்ல போகிறான்னு தெரியலையேன்னு சொல்லி சந்திரகலா வந்து கேட்டுட்டு இருக்கிறப்ப, என்னாச்சு மாப்பிள்ள சொல்லுங்கள், நீங்கள் ரொம்ப நாளாக ஒருத்தரை வந்து தேடிக்கிட்டு இருக்கீங்க, ராஜா சேதுபதியோட பேரனை. ஆமாம் மாப்பிள்ள, இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தானே. நான் ஒன்றும் மறைமுகமாலாம் எதுவும் பண்ணலை. இன்னொன்று தெரியுமா, நான் அவங்கள கண்டுபிடிக்கிறதுக்காக காசு கொடுத்தெல்லாம் ஏற்பாடு பண்ணி வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி அந்த டீமை வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஓகே அத்தை, என் மேலே நம்பிக்கை வச்சு இவ்வளோ தூரம் சொல்லிகிட்டு இருக்கீங்க, உங்கள் மேலே நம்பிக்கை வைக்காமல் நான் யார் மேலே நம்பிக்கை வைக்க போகிறேன் மாப்பிள்ள? ஆனால் எனக்கு அவங்கள கண்டுபிடிச்சே ஆகணும். உங்கள் மேலே சந்தேகம்லாம் இல்லை மாப்பிள்ள, ஆனால் வேறு ஏதோ எனக்கு மனசு உறுத்திக்கிட்டே இருக்குது, அந்த காரணத்தை நான் தெரிஞ்சுக்கிட்டே ஆகணுங்கிற மாதிரி சொல்கிறாப்புல. இதை கேட்ட உடனே ஒன்றும் புரியாமல் நிற்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம சாமுண்டேஸ்வரி பாட்டத்தின் உச்சத்துக்கு வந்து ஆகுறாங்க. நான் சொல்கிறேன் அத்தை, நீங்கள் இந்த கும்பாபிஷேகத்துக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பாக அவரை நேரில் நீங்கள் சந்திப்பீங்க, அதுக்கு நான் உங்களுக்கு வாக்குறுதி கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னோன்னே சாமுண்டேஸ்வரிக்கு தூக்கி வாரி போட்டுருது. என்ன மாப்பிள்ள சொல்கிறீங்க? இந்த கும்பாபிஷேகத்துக்கும் இதுக்கும் என்ன சம்மந்தம்? நிச்சயம் கும்பாபிஷேகத்துக்கு அந்த பேரன் கண்டிப்பாக வருவாப்புல. பாட்டிக்கு நான் வெளியில் விசாரித்த வரைக்கும் அந்த பேரன் தான் எல்லாமே. அவன் ரொம்ப கெட்டிக்காரன். அது மட்டும் இல்லாமல் எல்லாத்தையும் வந்து சாதிச்சு காட்டுறதுல மண்ணாதி மண்ணை அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துல என்ன மாப்பிள்ள சொல்கிறீங்க? அப்போனா இவர் இந்த அளவு சொல்கிறத பார்த்தா இவர் இவராக இருக்க வாய்ப்பே இல்லை. அப்போனா வேற யாரோ ஒருத்தர் தான், அந்த ஒரு நபரை நான் கண்டிப்பாக வந்து பார்த்தே ஆகணுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம சாமுண்டேஸ்வரி. மாப்பிள்ள அதுக்கும் நான் அங்கே வரதுக்கும் என்ன சம்மந்தம்? நீங்களே யோசிச்சு பாருங்கள். உங்களை ஏமாத்துறதுக்காக ஏகப்பட்ட பேர் வந்து நாடகம் ஆடலாம். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் எப்பயாவது ஒரு வாட்டி தான் இங்கே இவ்வளோ பெரிய நிகழ்ச்சி வந்து நடக்குது. அப்படி இருக்கும்போது இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிறப்ப நீங்கள் பார்க்கலன்னா அவரெல்லாம் உங்களால் பார்க்கவே முடியாதுன்னு தன்னையே வந்து வேற ஒரு ஆளாக வந்து மாற்றிக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்காரு நம்ம கார்த்தி.
அப்போனா நீங்கள் இவ்வளோ தூரம் சொல்கிறீங்கன்னா என் முடிவை வந்து மாற்றிக்கிறேன். எனக்கு தேவை அந்த நபர் யாருன்னு தெரிஞ்சுக்கணும். அதுக்காக நீங்கள் சொல்கிறதுக்கு நான் சம்மதம் சொல்கிறேங்கிற மாதிரி சொன்னோன்னே, அடப்பாவி, யாரும் என்னன்னே தெரியாதவன் போலயே வந்து பேசுறியே, இது எல்லாமே வந்து நீதானு, உனக்கு எப்பட்றா வந்து இப்படியெல்லாம் வந்து யோசிச்சு சொல்லிகிட்டு இருக்க அப்படின்னு சந்திரா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. நானும் வரேன்னு சாமுண்டீஸ்வரி வந்து கீழே வந்து சொல்லிடுறாங்க. இதை கேட்ட உடனே ஒன்றும் புரியாமல் நிற்கிறாங்க. அம்மா நீ வரியாம்மா எங்கள் கூட அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் ரேவதி, நானும் உங்களுக்கு கூட தான் வந்து வரேன், என் முடிவை நான் மாற்றிக்கிட்டேன், என்ன ஆச்சு அப்படின்னு சொல்கிறப்ப, எனக்கும் மாப்பிள்ளைக்கும் நடுவில் ஏகப்பட்ட ரகசியம்லாம் இருக்கும், அதெல்லாம் நான்லாம் உங்ககிட்ட சொல்லணும்னு அவசியம் இல்லை, தேவையும் இல்லைங்கிற மாதிரி மூஞ்சுக்கு நேராக வந்து பேசுகிறாப்புல. இதை கேட்ட உடனே, சரிம்மா எப்படியோ நீ வரேன்னு சொல்லிட்டல்ல, அது வரைக்கும் எனக்கு சந்தோஷம்தான் அப்படின்னு சூப்பராக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் என்ன செய்யணும் ஏது செய்யணும்னு தெரியாமல் திங்க் பண்ணுறாங்க நம்ம சாமுண்டேஸ்வரி. எது எப்படியோ நல்லபடியாக எல்லாம் கண்டுபிடிச்சாச்சுன்னா சந்தோஷம்தான் சொல்கிறப்ப பரமேஸ்வரி பாட்டிக்கு ஃபோன் அடித்து சொல்லணுன்னே அப்படியே வந்து ஃபோன் அடிக்கிறாங்க நம்ம ரேவதி. பாட்டி, நான் வந்து ரேவதி பேசுகிறேன். தெரியும்டா கண்ணு சொல்லு அப்படின்னு நம்ம பாட்டி வந்து பேசிகிட்டு இருக்காங்க ரேவதி கிட்ட. அம்மாவும் வரத்துக்கு சம்மதம் வந்து சொல்லிட்டாங்க. இது எல்லாம் ராஜாவோட வேலையா? ஆமாம், உன் பேரன் ராஜாவோட வேலை தான். அவங்க தான் வந்து இப்படியெல்லாம் வந்து என்னன்னு தெரில, அம்மா கிட்ட என்ன சொன்னாங்கன்னு தெரில, அச்சச்சோ அவன் வேற எல்லாத்தையும் சொல்கிறேன்னா அப்படின்னு சொல்கிறப்ப, இருமா நான் ராஜா கிட்ட ஃபோன் அடிச்சுட்டு பேசுகிறேன்னு சொல்லிட்டு ராஜாவுக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க நம்ம பரமேஸ்வரி பாட்டி. என்னையா ரேவதி இப்போ தான் ஃபோன் அடிச்சா, நீ ஏதோ ரகசியமாக பேசுனியாமே, திருவிழாக்கு வந்தா நான் கட்டாயம் அந்த பேரனை காட்டுறேன்னு சொல்லி தான் அவங்கள அழைச்சிட்டு வந்திருக்கேன், அதான் பாட்டி அவங்க வரதாக ஒத்துக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னோன்னே, சரியா சரியா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கியா, நிச்சயம் நீ இந்த அளவுக்கு யோசிப்பேன்னு நினச்சி கூட பார்க்கல, எனக்கு சந்தோஷமாக தான் இருக்குது, ஆனால் என்ன பண்ணுறது, கடைசியில் இதை நல்லபடியாக வந்து இந்த நிகழ்ச்சி நடந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு சாமுண்டேஸ்வரி என்ன செய்ய காத்துக்கிட்டு இருக்கான்னு தெரியலையே அப்படின்னு சொல்கிறப்ப, பாட்டி நமக்கு சாதகமாக தான் எல்லாமே நடக்கும், நீங்கள் எதுக்கும் மனசை வந்து விட்டுறாதீங்க, நம்ம முயற்சி பண்ணுறத பண்ணிக்கிட்டே இருக்கணும், கடைசி வரைக்கும் நமக்கு வெற்றி கிடைக்கலன்னு சொல்லிட்டு அப்படியே பயந்தெல்லாம் போயிடக்கூடாது, முயற்சி உடையான் நிச்சயம் வந்து வெற்றி இல்லாமல் போவே போகாதுங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்கிறாங்க. சரியா சரியா எனக்கு ரொம்ப வந்து சந்தோஷமாக இருக்குன்னு அந்த இடத்துல வந்து பேசும்போது ரொம்ப வந்து மகிழ்ச்சியோடு வந்து எல்லாரும் வந்து கிளம்புறாங்க. சாமுண்டேஸ்வரி அத்தை நம்ம கூட வந்து பயணம் செய்வாங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல, அவங்க வந்துட்டாலே இந்த வாட்டி அந்த குடும்பத்தோட சதி திட்டம் எல்லாம் இவங்க பார்த்துப்பாங்கங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அத்தை நீங்கள் அவங்க பரமேஸ்வரி வீட்டில் தான் வந்து தங்கணும், உங்களுக்கு ஓகே தானே அப்படின்னு சொன்னோன்னே எதுவும் பேச முடியாமல் மௌனமாக வந்து இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம கார்த்திலேருந்து எல்லாரும் சரி அதான் சொல்லிட்டேனே சம்மதம்னு, அப்புறம் என்ன தொண தொணன்னு பேசிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னு சொன்னோன்னே, சரி நம்ம போகலாம் இங்கேருந்துன்னு சொல்லிட்டு சந்தோஷமாக வந்து போகிற மாதிரி காட்டுறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.